ஒட்டன்சத்திரம் அருகே சிட்கோ தொழிற்சாலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றியம் கொத்தயம் ஊராட்சிக்கு உட்பட்ட வெடிக்காரவனலசு கிராமத்தில் சுமார் எழுபத்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் அரசி குத்துக்குளம் உள்ளது. இந்த குளத்தால் சுமார் முப்பத்து ஐந்து கிராம மக்களுக்கு விவசாய தேவைகளும் குடிநீர் ஆதாரமாகவும் இந்த குளம் விளங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த குளத்தில் அரசு மூலமாக சிட்கோ தொழிற்சாலை அமைவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த குளத்தில் தொழிற்சாலை அமைந்தால் இங்குள்ள முப்பத்து ஐந்து கிராம மக்களும் வாழ்வாதாரமும் குடிநீர் பற்றாக்குறையும் ஏற்படும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியரிடம் மனு அளித்து வந்தனர். இந்நிலையில் இன்று வனத்துறை மூலமாக குளத்தில் உள்ள மரங்களை கண்டெடுத்து மரங்களில் நம்பர் போடும் பணி தொடங்கியது. இதனை தடுப்பதற்காக அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் குளத்தை முற்றுகையிட்டு முயற்சி செய்து நம்பர் போடும் பணியை தடுக்க இருந்தனர். இதை அறிந்த ஒட்டன்சத்திரம் காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் கள்ளிமந்தயம் காவல்துறையினர் ஆங்காங்கே பொதுமக்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் குளம் அருகே உள்ள புலாம்பட்டி கிராமத்தில் புலாம்பட்டி, மரிச்சிலம்பு, வெடிக்காரன் வலசு, அமரப்பூண்டி, மேலக்கோடை பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என விவசாயிகள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் கைது செய்து தொப்பம்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் தற்பொழுது அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
அனுமதியோ அனுமதியோ சிட்கோவை அனுமதியோ, நசுக்காதே நசுக்காதே, மக்கள் உரிமைகளை நசுக்காதே. காப்போம் காப்போம், வாழ்வாதாரம் காப்போம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம். நெரிக்காதே நெரிக்காதே, உரல் வலையை நெரிக்காதே. காப்போம் காப்போம்.